ஆர்வத்தோடு இன்றைக்கு வ மு சேதுராமன் அவர்கள் பல மாவட்டங்களுக்கும் சென்று இன்றைக்கு கோவை நகருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். கோவை நகரில் உலகத் தமிழ் காப்பு கூட்ட இயக்கம் தொடங்கிய பிறகு இன்றைக்கு அரும்பெரும் செயல்களை எல்லாம் மொழிக்காக ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு தமிழுக்கு தொண்டு செய்கிற ஒரு சான்றோரை வரவேற்க வேண்டும், அவர்களுக்கு வரவேற்பு தர வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த நிலையில் உலகத்தமிழ் காப்பு கூட்ட இயக்கத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவராக இருக்கிற அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் திரு துரைசாமி அவர்களும் பொருளாளர் மணி அவர்களும் மற்றும் அமைப்பினை சார்ந்தவர்களும் முன்னின்று இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்ய தவ திரு அடிகள் பெருமகனார் அவர்கள் இந்த ஏற்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்து வழக்கம் போல தமிழுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் என்னுடைய துணை இருக்கும் என்பதை நிலைநிறுத்துகிற வகையில் இந்த ஏற்பாடு செய்திருக்கிற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைத்து சான்றோர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று இந்த கல்லூரியை சார்ந்திருக்கிற முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்களையும் மாணாக்கியர்கள் மாணாக்கர்கள் அனைவரையும் உலகத்தமிழ் காப்பு கூட்ட இயக்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பு என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.